சொன்னாங்க டிவியில் நியூஸில்.
ஓகே.
இன்றைக்கி சண்டே கிளம்புறதுனால இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி தான் தெரியுது. பஸ்ஸு நிறையா இருக்குது.
ஏன்னா இப்போ நாலாயிரம் பேருந்து சொல்லி விட்டுருந்தாங்க. இப்போ அந்த பேருந்து இப்போ போதுமானதா இருக்கா மக்களுக்கு?
மக்கள் தா தாராளமாக போதுமானதாக இருக்குது சார். போகும்போது பிரச்சனை இல்லை, வரும்போது தான் என்னன்னு தெரியல எங்களுக்கு.
Okay, thank you.
Okay.
ஏதோ ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்கலாம் என்ன சொல்லுவீங்க?
ஆ
ஏதோ கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்கலாம் அப்படின்னு நீங்க என்ன சொல்லுவீங்க?
செக் பண்ணிக்கலான்ற அளவுக்கு ஒன்றுமே இல்லை சார், எல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்குது. நாங்கள் எங்களை வழி சீட்டு ஏற்ற மாட்டாங்கன்னு நினச்சோம், பரவாயில்ல வந்ததும் ஏற்றிக்கிட்டாங்க.
அப்படியே தான் இருக்கு. ஆ,
அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
எங்கே போகணும் நீங்க?
நாங்கள் புதுக்கோட்டை. ஆ, மெய்வழிச்சாலை.
புதுக்கோட்டை போகணும். கூட்டம் எப்படிண்ணா இருக்குது?
மெய்வழிச்சாலை.
ஓகே, பஸ் கூட்டம் எப்படி இருக்குது?
கூட்டம் நார்மலாக தான் இருக்கு.
நார்மலாக இருக்குங்களா? வர பேசஞ்சர் போகலாம் போகலாமா? இப்போ நாலாயிரத்தி நாலாயிரத்தி நூற்றி நாற்பது பஸ் விட்டுருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பஸ் கரெக்டாக இருக்குங்களா கூட்டம்?
இப்போ பார்த்தா நார்மலாக தான் தெரியுது.
வசதி வசதியாக இருக்கு, பரவாயில்ல. ஆ,
வசதியாக இருக்கு.
வசதியாக இருக்குங்களா?
வசதியாக இருக்கு.
பேசுங்க பேசுங்க வாங்க, பேசுங்க வாங்க.
அவ்வளோ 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 சிரமம் இல்லை.
அவ்வளோ சிரமம் இல்லை, ஜனம் வந்து தாராளமாக போகலாம்.
ஆமாம், நல்லா தான் இருக்குது எல்லாமே. ஆ, அரேஞ்ச்மெண்ட் நல்லா தான் இருக்குது, நோ ப்ராப்ளம்.
ஏன்னா போன வருஷம் ஃபுல்லாக கூட்டமாக ஆயிடுச்சுன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், அந்த அளவுக்கு எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, கரெக்டாக இருக்குது.
வரவங்க பஸ்ஸில் போகலாம்.
ஆனால் பஸ் நம்பர் பஸ்ஸில் வந்து என்ன மணின்னா டைம்னு போட மாட்டேன்றாங்க. எத்தனை மணி பஸ்ஸுனா ஒம்பது மணி, ஒம்பது ஒம்பது நாற்பது போடணும். ஒம்பது நாற்பது ஒம்பது நாற்பதுன்னு போடணும்.
ஆ,
எந்த பஸ்ஸும் இந்த கொஞ்சம் தெ திணறிட்டு இருக்கோம். டைம் மென்ஷன் பண்ணல.
டைம் மென்ஷன் பண்ணாமல் இருக்காங்களா?
ம் ஆ, பஸ்ஸில் வந்து டைம் மென்ஷன் பண்ணணும்.
அதெல்லாம் வருத்தமாக இருக்கும்.
இந்த ஒம்பது நாற்பதுனா ஒம்பது நாற்பது பஸ்ஸு போட்டாங்கன்னா ஈஸியாக ஏற ஈஸியாக இருக்கும். ஒம்பதரைக்கு பஸ்ஸு ஒம்பது இருபது ஆச்சு, இன்னும் கண்டக்டர் டிரைவர் வரல.
ஆ, ஓகே ஓகே.
அதுதான் பிரச்சனை.
ஆ, வர மக்களுக்கு எதுவும் இடைஞ்சல் இல்லாமல் எதுவும் கரெக்டாக போகிறாங்களா?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
டைமிங் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் ஆகுது.
ஆமாம், டைமிங் அது நோட் பண்ணணும். அந்த டைமுக்குள்ளே கண்டக்டர் சொல்லணும். அதான் அதான்.
ஆ, ஏன்னா நேற்றுலாம் கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், இல்லை இல்லை, இன்னைக்கு பரவாயில்ல, நல்லா.
நீங்கள் பஸ்ஸில் வரவங்களுக்கு தாராளமாக போகலாம், நெருக்கடிலாம் இல்லை.
ஆ, அவ்வளோ ஒன்றும் நெருக்கடி இல்லை. இல்லை இல்லை. உங்களுக்கு எந்த மெய்வழி சாலை, புதுக்கோட்டை.
நீங்கள் எந்த ஊர்ண்ணா போகணும்? புதுக்கோட்டை
திருச்சிக்கு போயிட்டு திருச்சிக்கு போயிட்டு அப்புறம் அங்கேருந்து புதுக்கோட்டைக்கு போவோம்.
அப்படிங்களா?
ம்.
Okay, thanks.
யாரோ நைட்டு ரொம்ப கூட்டம்னு சொன்னாங்க பசங்க, ஃபோன் பண்ணி சொன்னானுங்க.
ஆ ஆ
அப்புறம் இப்போ கொஞ்சம் காலைல ஃப்ரெண்டுங்களுக்கு கால் பண்ணேன், அவனுங்க தான் சொன்னானுங்க, இப்போ நீ போகலான்டா கிளம்பி போகலான்டா அப்படின்னு நானுங்க.
ம்
இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் ஏதோ பஸ்ஸு கிடைக்கும்னு நினைக்கிறோம்.
காலை டைம்ல இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்ற மாதிரி இருக்குதா?
ஆமாம்.
ஓகே. நேற்றுலாம் கூட்டமாக இருந்துச்சு.
ம் ஆமாம், நேற்றெல்லாம் கூட்டம் தான்.
நேற்றுலாம் கூட்டமாக இருந்துச்சுங்கிறீங்களா?
நேற்றெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்ட்டானுங்க.
ஓகே, இப்போ பரவாயில்ல.
இப்போ கொஞ்சம் பரவாயில்லண்ணா.
ஏன்னா இப்போ நாலாயிரம் பேருந்து போல விட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நாலாயிரத்தி எண்ணூற்றி நாலு பேருந்து விட்டுருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அது போதுமானதாக இருக்கா இப்போதைக்கு நீங்கள் பார்த்த வரைக்கும்?
ஆமாம், இப்போ கொஞ்சம் ப- பரவாயில்ல. ஆமாம்,
இப்போ பஸ்ஸில் வரவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க இப்போ இந்த டைமில் கிளம்புறவங்களுக்கு?
இந்த இப்போ பார்க்குறவங்களுக்கு அது பரவாயில்லன்னு தான் சொல்லலாம்.
ஓகே தான்,
ஆமாம், இப்போ ஓகே தான்.
கூட்டம் ஓகே தான்.
இப்போ ஓகேண்ணா.
Thanks.
Thanks.
வருஷம் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இப்போ நாலாயிரம் பேருந்து எக்ஸ்ட்ரா விட்றாங்க. இப்போ பஸ் ஓகேங்களா? கூட்டம் கரெக்டாக இருக்குங்களா?
பரவாயில்ல, நான் வரும்போது கூட்டம் இல்லை. ஆனால் புக் பண்ணியிருக்காங்க நிறைய பேர்.
ஆ,
பஸ்ஸே கிடைக்காம சில பேர் நின்றுட்ருக்காங்க.
Okay okay. ஆனால் இப்போதைக்கு கூட்டம் ஓகே தான்.
ஆ, கூட்டம் அவ்வளோவா இல்லை.
ஓகே தான். இப்போ புதுசாக நம்ம பஸ்.
ஆ, ஓகே.
ஆ, ஓகே
ஸ்பெஷல் வண்டி வேறு விட்டுக்குறாங்க. ஒவ்வொரு டிப்போலேருந்து பத்து வண்டி வருது ஸ்பெஷல் வண்டி.
ஓகே
ரூட் இல்லாமல் ஸ்பெஷல் வண்டி ஆப்ரேட் பண்ணுறாங்க.
ஓகே.
பரவாயில்ல எல்லாம்
கூட்டம் இந்த வருஷம் பரவாயில்ல. ஓகே, பஸ் எதுவுமே எக்ஸ்ட்ரா இருக்குது.
பரவாயில்ல. அதான் ஸ்பெஷல் வண்டி அனுப்புகிறாங்கல்ல, ஒவ்வொரு டிப்போக்கும் ஸ்பெஷல் வண்டி அனுப்புகிறாங்க.
ஆமாம்.
அண்ணா, இப்போ என்ன சிதம்பரம் பஸ்ஸுங்களா நீங்கள்?
ஆமாம், சிதம்பரம் பஸ் கண்டக்டர் நான்.
ஓகே, இப்போ போன வருஷம் ஒரு கூட்டம் எப்படிண்ணா இருக்குது?
கூட்டம் நல்லா தான் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி பேருந்துகள் நல்லா விட்ருக்காங்க. ஒன்றும் எந்த வித பிரச்சனையும் இல்லை.
ஓகே, ஏன்னா போன வருஷம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஓகே, ஆ, அதோட அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் பேருந்துகள் நிறையா விட்ருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் அதிகமாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க.
ஆ, எவ்வளோ எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கார்பரேஷன் நல்லா பேருந்து வசதி நல்லா செஞ்சு கொடுத்து தான் இருக்காங்க.
ஓகே
எந்த வித மக்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே
மக்கள் எல்லாம் சௌகரியமாக தான் போயிட்டுருக்காங்க. கூட்ட நெரிசலும் எதுவும் கிடையாது.
ஓகே ஆ
நல்லா சிட்டிங்கில் உட்காந்து தான் போகிறாங்க.
ஆ ஏன்னா இப்போ ஒர்க் ப்ரெஷர் உங்களுக்கு அதிகமாக இருக்குதா?
எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஒர்க் அதிகமாக தான் இந்த நேரத்தில் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இருந்தாலும் பப்ளிக்கில் வேலை செய்கிறோம், அதெல்லாம் பார்க்க முடியாது.
ம் ம் okay, thank you.
Okay, thank you.